நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனாவது வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பதாவது வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரேபியர்கள் வைத்த பெயர் என்ன?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரபியர்கள் வைத்த பெயர் அல் அமீன், நம்பிக்கையாளர், அஸ்-சாதிக், உண்மையாளர்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக் மதீனாவில் பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
இறுதி நபி யார்?
இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறு ஒரு நபி வருவாரா?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வேறொரு நபி வரமாட்டார்.
எந்த மக்களுக்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டனரோ அந்த மக்களுக்கு என்ன சொல்லப்படும்?
அந்த மக்கள் அந்த நபியின் உம்மத், சமுதாயம் என சொல்லப்படும்.
நாம் எந்த நபியின் உம்மத்தாக இருக்கிறோம்?
நாம் ஹஸரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உம்மத்தாக இருக்கிறோம்.